அனைத்து தமிழ் மக்களுக்கும் கணேசன் பணிவான வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யா பிரசிடென்ட் புட்டினும் அப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப், அமெரிக்கா பிரசிடென்ட் ட்ரம்ப்பும் பார்த்தீங்கன்னா ஸோ மீட் பண்ணி பேசியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றின ஒரு வீடியோ தான் இது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து புட்டின் அண்ட் ட்ரம்ப் மீட்டிங் எதனால வந்து நடந்திருக்கு அப்படின்னா, இப்போ ட்ரம்ப் வந்து எதனால கூப்பிடணும், ரஷ்யா பிரசிடென்ட் வந்து தேவையில்லாம எதுக்கு கூப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஈரான் அண்ட் ஈராக் வார் வந்து நடந்துட்டு இருந்தது. ஸோ அப்போ ட்ரம்ப் என்ன பண்ணார்னா, நடுவில் போயிட்டு நிறைய ட்வீட்ஸ் போட்டு ஃபோன் பேசி அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈரான் அண்ட் ஈராக் வார் வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணாரு. ஸோ அந்த ஸ்டாப் பண்ண உடனே என்ன பண்ணாங்க அப்படின்னா, வேர்ல்ட் சமிட் ஆர்கனைசேஷனை கூப்பிட்டு உங்களுக்கு வந்து ஒரு நோபல் பிரைஸ் வந்து நாங்கள் வந்து ஆஃபர் பண்ணியிருக்கோம், பீஸ், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு அமைதிக்காக நீங்கள் வந்து போராடி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோபல் பிரைஸ் வந்து ஆஃபர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் கண்டினியூவாக பண்ணுங்க, இது வந்து நல்ல ஜாப், இது இந்த மாதிரி போரை நிறுத்துறதெல்லாம் அவ்வளோ லேசிப்பட்ட காரியம் கிடையாது, உங்களை மாதிரி ஒரு ஆளை தான் எங்கள் டிபார்ட்மெண்ட் வந்து தேடிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு நோபல் பிரைஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இவரும் நோபல் பிரைஸ் வாங்கிட்டு என்ன பண்றது, அடுத்தது எந்த நாட்டுக்கு போர் இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கிறாரு. அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா ரஷ்யா அண்ட் உக்ரைன் போர் வந்து ஒரு ஆயிரம் நாளா வந்து நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு த்ரீ இயர்ஸா வந்து ஒரு நான் ஸ்டாப்பா போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு நீங்க கண்டுபிடிங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. உடனே இவர் ஒரு ஐடியா வந்து சரி நம்ம கூப்பிட்டு பேசலாம், ஸோ ரஷ்யன் பிரசிடென்ட்டை வந்து கூப்பிட்டு பேசலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அவர் எப்படி பிரசிடென்ட் புட்டின் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அவர் போட்டது தான் சட்டம் அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடியவர். ஸோ நம்ம ஆளு ட்ரம்ப், நீங்க எந்த சட்டத்தை வேணா போடுங்க, எனக்கு ஒரு இருபது பர்சன்ட் மட்டும் கட்டணத்தை கட்டிட்டு போயிருங்க அப்படிங்கிற மாதிரி இவர். ஸோ இந்த ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நாடுகள். ஸோ அமெரிக்கா அண்ட் ரஷ்யா பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்துல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நாடுகள். ஸோ இவங்க ரெண்டு பேரும், அதுவும் புட்டின் வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு தான் பார்த்தீங்கன்னா ஒரு அமெரிக்கா பிரசிடென்ட்டை வந்து பார்த்து பேச வராரு. ஸோ அப்படி இருக்கிறப்ப இந்த நியூஸ் வந்து ஒரு பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து என்ன சொல்றதுன்னா ஒரு சர்ச்சையா போயிட்டு இருந்தது. ஓகே, ஸோ இந்த மீட்டிங் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. இது எங்க நடந்தது அப்படின்னா அலஸ்கா அப்படிங்கிற ஒரு இடம், அதாவது நார்த் அமெரிக்காவில் இருக்கிற ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா நான் நடக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. இப்போ நடந்து முடிஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட் வந்து புட்டின் வந்து அலஸ்காக்கு வந்து இறங்குறாரு. இறங்கின உடனே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு போர் விமானங்கள் மூலியமா அவருக்கு வந்து வரவேற்பு கொடுக்குறாங்க. அதான் மேல வந்து பறக்குது, இவரும் பாக்குறாரு, சரி ரைட்டு கரெக்டாக தான் வரவேற்பு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ட்ரம்ப் வந்து இவரை கூட்டிட்டு கான்ஃபரன்ஸ் ஹாலுக்கு வந்து கூட்டிட்டு போறாரு. ஸோ கூட்டிட்டு போனா அங்க வந்து அங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மணி நேரம் வந்து டிஸ்கஸ் வந்து நடக்குது. ஸோ இந்த மாதிரி ஏன் உக்ரைன் போர் வந்து ஏன் இந்த மாதிரி நிறுத்த மாட்டேங்கிறீங்க, என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ அது எல்லா டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு வந்து தர மாட்டாங்க. ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஃபீஷியல், ஒரு கவர்மெண்ட் அஃபீஷியலுங்கனால அங்கே பேசுறது எல்லாமே ரெக்கார்ட் பண்ணி நியூஸுக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. இது எப்படி வந்து நியூஸ் கொடுப்பாங்க அப்படின்னா, பேச்சுவார்த்தை முடிஞ்சதுக்கு அப்புறம் வெளியே வந்து ப்ரெஸ் மீட் வந்து வச்சிருப்பாங்க. ஸோ அந்த ப்ரெஸ் மீட்ல தான் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உள்ளார என்ன பேசுனாங்களோ அதை வந்து சிம்பிளா வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ட்ரம்ப் கிட்ட கேட்டிருக்காங்க, நீங்க வந்து பேச்சுவார்த்தை பேசுனீங்களே அப்புறம் என்னதான் முடிவு வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவர் என்ன சொல்லியிருக்காரு, there is no deal until there is a deal அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதாவது ஒரு ஒப்பந்தம் இல்லாம ஒரு ஒப்பந்தம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு என்ன அர்த்தங்கிறத அவர்கிட்ட தான் கேட்கணும். ஸோ இதுக்கு என்ன அர்த்தமா இருந்திருக்குன்னா, சும்மா வந்து ஒரு மேலாக வந்து பேசியிருக்கிறாங்க, இந்த மாதிரி நிறுத்தலாம்ல அப்படிங்கிற மாதிரி மேலாக பேசியிருக்கிறாங்கன்னு அர்த்தம். ஸோ அதனால எந்த ஒரு ஒப்பந்தமும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எடுக்கல. இந்த மீட்டிங் நடந்தது எதுக்குன்னா ஜஸ்ட் வந்து என்ன போயிட்டு இருக்கு, என்ன பிரச்சனை வந்து போயிட்டு இருக்குங்கிறதுக்காக தான் இந்த மீட்டிங் வந்து நடத்தியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ட்ரம்ப் வந்து இன்னொரு நியூஸ் வந்து கொடுத்திருக்கிறாரு. என்ன நியூஸ் கொடுத்திருக்கிறாரு அப்படின்னா, இப்ப ரஷ்யால இருந்து ஆயில் வந்து வேற நாடுகளுக்கு வந்து நிறைய போகுது. அந்த மாதிரி, அதாவது ரஷ்யால இருந்து தயாரிக்கப்படுற க்ரூட் ஆயில் வந்து பாத்தீங்கன்னா வேற நாட்டுகள் வந்து அதிகமா வந்து லாபத்தை பாக்குறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நான் வந்து வரி விதிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்தியா மேலெல்லாம் கொஞ்சம் வரி போட்டாரு. இப்ப என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதை பத்தி நான் இப்ப வந்து பேச விரும்பல, ஏன்னா இவர் இப்பதான் வந்து மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு போயிருக்கிறாரு. நான் இப்பயே கட்டணத்தை உயர்த்தினா அப்படின்னா போனோடனே நம்ம எனக்கும் அவங்க தான் போற ஸ்டார்ட் ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வச்சுக்கிட்டு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆஹ் இன்னொரு ரெண்டு மூணு வாரத்துக்கு வந்து இந்த விஷயத்தை பத்தி நான் பேச விரும்பல, ஒரு ரெண்டு மூணு, ஆனா கண்டிப்பா வந்து டாரிஃப்ங்கிறது இருக்கு. அதாவது ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்குற எல்லா நாடுகளுக்கும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா டாரிஃப் இருக்கு. ஆனா ஒரு மூணு வாரம் மட்டும் நான் இதை பத்தி யோசிக்கணும், எவ்வளவு போடலாம், எங்க போடலாம், எத்தனை பர்சன்டேஜ் போடலாம், இதெல்லாம் பாத்தீங்கன்னா நான் யோசனதுக்கு அப்புறம் தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இந்த ரெண்டு நியூஸை வந்து பிரஸ் மீட்டுக்கு வந்து கொடுத்துருக்கிறாரு. ஓகே, இப்போ புட்டின் சைட்ல இருந்து என்ன வந்திருக்கு அப்படின்னா, இவர் வந்து பேசிட்டு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ட்ரம்ப் மாதிரி ஒரு அதிபர் வந்து அமெரிக்காவுக்கு மூணு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே கிடைச்சிருந்தா நானும் உக்ரைனும் சண்டையே போட்டிருக்க மாட்டோம், நண்பர்களா இருந்திருப்போம் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ இப்படி பாக்குறப்ப so Trump and Putin meeting வந்து எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பேஸ்ல தான் போயிருக்குது. ஏன்னா கண்டிப்பா வந்து இவர் வந்து கட்டணத்தை பத்தி எதுவுமே பேசியிருக்க மாட்டாரு, அது வேணா ரொம்ப உறுதி. ஏன்னா கட்டணத்தை பத்தி டாரிஃப் பத்தி ஏதாவது பேசியிருந்தா ஆஹ் சரிங்க தம்பி நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பிருப்பாரு. ஸோ டாரிஃபை பத்தி எதுவுமே இந்த மீட்டிங்ல வந்து பேசலங்கிறது நல்லாவே தெரியுது. என்ன பேசியிருக்காங்கன்னா, இந்த உக்ரைன் வாரமும் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கலாம். ஸோ அதனால தான் இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து அவர் வந்து கொடுத்திருக்கிறாரு. இந்த மாதிரி அதிபர் இவர் மாதிரி ஒரு அதிபர் எனக்கு வந்து கிடைச்சிருந்தா நான் வந்து நாங்க வந்து போரே பண்ணியிருக்க மாட்டோம் அப்படிங்கிறனால இது ஒரு முழுக்க முழுக்க ஒரு பாசிட்டிவ் நியூஸா வந்து கிரியேட் ஆயிருக்கு. ஓகே, ஸோ இந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் கொடுத்திருக்கிற நியூஸ் வந்து இதுதான். ஸோ இந்த மீட்டிங்கோட எண்டில் என்ன நடந்து நடந்திருக்கு அப்படின்னா, ஸோ சரி இவரை வந்து கூப்பிட்டு பேசிட்டாங்க. இப்போ வந்து உக்ரைனோட இவரை பேசணும்ல, ஜெலன்ஸ்கின்னு நினைக்கிறேன். ஆமா, ஜெலன்ஸ்கி அவர் வந்து கூப்பிட்டு பேசணும். ஸோ அப்போ அடுத்த மீட்டிங் இவர் என்ன சொல்லியிருக்காரு புட்டின் அப்படின்னா, நீங்க என்ன வந்து கூப்பிட்டு பேசின மாதிரி அவங்களையும் வந்து கூப்பிட்டு பேசுங்க. ஏன்னா பஞ்சாயத்துங்கிறது அதுதானே, ஒருத்தனை மட்டும் கூப்பிட்டு பேசி வச்சுட்டு அவன் என்ன சொல்றான்னு கேட்கறது இல்லை, எதிர்த்தரப்பு அவரையும் கூப்பிட்டு பேசினாதான் அந்த பஞ்சாயத்துக்கு வந்து ஒரு முடிவு கிடைக்கும். ஸோ அதனால என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நெக்ஸ்ட் மீட்டிங் வந்து மாஸ்கோவில் வந்து நடக்குது. ஸோ மாஸ்கோவில் நடக்கிறப்ப ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உக்ரைன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கும் அவங்க கூட ஜாயின் பண்ணியிருக்க நேட்டோ அப்படிங்கிற ஒரு கண்ட்ரி, இந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வந்து பேச போறேன் மாஸ்கோவில் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அறி அறிவிச்சிருக்கிறாரு. ஸோ கண்டிப்பா வந்து உக்ரைன் அண்ட் ரஷ்யன் போர் வந்து ட்ரம்பால வந்து ஸ்டாப் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபைனல் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ ஸ்டாப் பண்ணிடுவேன்னு சொல்லலை, அதாவது ஸ்டாப் பண்றதுக்கான முன்னேற்றம் வந்து கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லிட்டு புட்டின் அவர்கள் வந்து பிரஸ் மீட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலா இது வந்து ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ் நியூஸா அப்படின்னு கேட்டீங்கன்னா பங்கு சந்தைக்கு வரலாம். ஸோ பங்கு சந்தையை பொறுத்த வரைக்கும் இது முழுக்க முழுக்க வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ் தான். இப்போ பங்கு சந்தை எப்படி வந்து க்ளோஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ பங்கு சந்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ யூஎஸ் மார்க்கெட் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நேத்தெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் கொஞ்சம் புல்லிஷ் தான். நம்ம எடுத்துக்கிட்டோம்னா டவ் ஜோன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா thirty four point eight six points, கிட்டத்தட்ட எஸ்என்பி நாஸ்டாக் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய அளவு வந்து ஒரு ஃபால் ஆகிற மாதிரி எல்லாம் நேற்று வந்து க்ளோசிங் வந்து கொடுக்கல. ஸோ நல்ல ஒரு புல்லிஷ்ல தான் க்ளோசிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் European markets, so European markets எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எஃப்டிஎஸ்சி, சிஏசி, டிஏஎக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதுவும் புல்லிஷ் தான். ஏசியன் மார்க்கெட்ஸ் எடுத்துக்கிட்டா புல்லிஷ் தான். ஸோ இந்த நியூஸுக்காக வெயிட் பண்ணி தான் ஸோ மார்க்கெட் வந்து கொஞ்சம் ஹோல்டிங்ல இருந்தது. ஸோ நாளைக்கு மேபி மண்டே ஓப்பன் ஆகிற மார்க்கெட் வந்து ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு புல்லிஷ் எடுக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ ஆயில் பிரைசஸை பத்தி பேசியிருக்கிறாரு ட்ரம்ப். ஸோ நான் ரெண்டு மூணு வாரம் கழிச்சு தான் இதை பத்தி போடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஆயில் பிரைசஸ்ல மட்டும் கொஞ்சம் வந்து வாலட்டிலிட்டி எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ நான் மண்டே ஓப்பனிங்கை வச்சு தான் பார்த்தீங்கன்னா ஸோ நான் வந்து ஆயில் ப்ரைஸஸ் வந்து ப்ரிடிக்ஷன் பண்ணி சொல்கிறேன் நான். ஸோ ஆயில் ப்ரைஸஸ் வந்து டெய்லியுமே பார்த்தீங்கன்னா மார்னிங் ஒரு செவன் ஓ கிளாக் உள்ளார அப்டேட் பண்ணுறேன் என்னோட யூடியூப் வீடியோவில். So U S oil, crude oil, natural gas, commodity யை பற்றி வீடியோஸ் போடுறேன். ஸோ அதை நீங்கள் வாட்ச் பண்ணுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா nse, bse index options பற்றி வீடியோ போடுறேன். ஸோ அது வாட்ச் பண்ணுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஓவராலாக இந்த மீட்டிங் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு. எந்த ஒரு எதிர்மறையான ஒரு ப்ரெஸ் மீட்டுமே புட்டின் அவர்களும் கொடுக்கல, ட்ரம்ப் அவர்களும் கொடுக்கல. அதாவது புட்டின் வந்து நான் நான் ஏன் வந்தேன்னே தெரியலங்க, தேவையில்லாம வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்லியிருந்தாரு அப்படின்னா ஸோ கண்டிப்பாக அது வந்து ஒரு நெகட்டிவ் நியூஸாக வந்து மாறி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நடக்காம இந்த மாதிரி அதிபர் இருந்திருந்தா நாங்கள் வந்து சண்டை போட்டிருக்க மாட்டோம், ரொம்ப சந்தோஷம் இவர் வந்து பார்த்ததுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. ஸோ ஓவராலாக பங்கு சந்தையை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் நியூஸ் தான். ஸோ தொடர்ந்து வந்து கொஞ்சம் புல்லிஷ், அதாவது அமெரிக்கா எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புல்லிஷ் ஒரு U S market, Asian markets, European markets எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புல்லிஷ்ல தான் இருக்கு. ஸோ இந்த நியூஸை பொறுத்து இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேலே வரதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ இந்தியன் மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட் ஜோன்ல தான் இருக்கு. நிஃப்டி எல்லாம் எடுத்துக்கிட்டோம், நிஃப்டி, பேங்க் நிஃப்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் ஜோன்ல இருக்கு. ஸோ ஹையா பிரேக் அவுட் பண்ணி ஒரு கேப் அப், கிஃப்ட் நிஃப்டி எல்லாம் கொஞ்சம் கேப் அப்ல ஓப்பன் ஆனா ஸோ கண்டினியூஸா அதை பேஸ் பண்ணி கொஞ்சம் மேலே வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ மறுபடியுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வீடியோட நான் வந்து உங்களை மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.